Welcome to Hema's Kitchen. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு விலாக் எடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆதிரன் குட்டிக்கு பேரனுக்கு மொட்டை எடுத்தோம். திருப்பரங்குன்றத்துக்கு தான் போய் மொட்டை எடுத்தோம். ஜூலை 21ஆம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. இப்போ தான் எடிட் பண்ணி போடுறதுக்கே எனக்கு டைம் கிடச்சிச்சு. சண்டே சரி எடிட் பண்ணிடலாம், நாளைக்கு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக எடிட் பண்ணி வீடியோ போட போகிறேன். நாங்கள் என்ன பார்த்திங்கன்னா, மொதல் நாளே கிளம்பி திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டோம். அன்றைக்கி வந்து ஜூலை 20ஆம் தேதி என்னோடய பர்த்டே. அந்த விலாகோட சேர்த்து மொட்டை போடுற வீடியோ பார்க்க போகிறோம்.
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
நான், தேவா, வீட்டுக்கார் 3 பேரும் வந்து சென்னையிலேருந்து அப்படியே நேராக திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டோம். ஏன்னா வந்து காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வர்றதுனா ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். அவங்கெல்லாம் காஞ்சிபுரத்துலேருந்து பிருந்தா வீட்டிலேருந்து எப்படி வந்தாங்கன்னா, மொதல் நாள் ஈவினிங் கிளம்பி திருப்பரங்குன்றத்துக்கு வந்தாங்க. எங்களுக்கு அங்கே வந்துட்டு காஞ்சிபுரம் வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்துக்கு வரணுன்னா ரொம்ப டயர்டாகிடும். நாங்கள் மொதல் நாளே கிளம்பி, அதனால் நாங்கள் மொதல் நாளே கிளம்பி நாங்கள் அங்கே திருப்பரங்குன்றம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வந்துட்டு நல்ல ரெஸ்ட்டு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சரியான ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டை போடுறதுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சுல, அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வச்சுட்டு காலையிலேருந்து ஃபுல்லாக அலைச்சல், அந்த வேலையை தான் சுற்றிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து தேவா வந்து நடுவிலே கிளம்பி வந்துட்டேன். நான் ரூமுக்கு போகிறேம்மா, நீங்கள் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்து சர்ப்ரைஸாக எனக்கு கேக் வாங்கியிருந்தான். அன்றைக்கி எனக்கு பர்த்டே அன்றைக்கி கேக் வாங்கி கட் பண்ணோம் அன்றைக்கி.
Super, thank you. Hello friends, welcome to Hema's Kitchen. என்னடா புது இடமா இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து பேரனுக்கு ஆதிரனுக்கு ஆதுக்குட்டிக்கு மொட்டை எடுக்க போகிறோம். திருப்பரங்குன்றத்துக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. கிளம்பி இப்போ வந்து மொட்டை எடுக்கிறதுக்கு கோவிலுக்கு போக போகிறோம். நேற்று தான், இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. குவான்னு கூவி கையில் வாங்கின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே குடு குடு நாள் ஓடி போயிடுச்சு. இன்றைக்கி வந்து என்னென்னு கிழமை பார்த்தீங்கன்னா ஜூலை 21. இன்றைக்கி வந்து ஆதிரனுக்கு மொட்டை எடுக்க போகிறோம். வாங்க, நீங்களும் இப்போ மொட்டை எடுக்கிற ஃபங்க்ஷன் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். தேவாவும் கிளம்பியாச்சு. தேவா தான் தாய் மாமன் இன்னைக்கு. அவர் தான் இன்னைக்கு ஹீரோ. அது குட்டி ஹீரோ. போலாமா? வாங்க. என்ன அழுது ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோன்னு தெரியல. இப்போ போய் பார்த்தும் போதே வாய வாயன்னு அழுதுகிட்டு இருந்தோம் அவங்க அம்மாட்ட. சரின்னு விட்டுட்டு வந்திருக்கோம். போலாங்களா தாங்க?
போகலாம் போகலாம்.
ம்.
ஜூலை 21ஆந்தேதி மொட்டை போடலான்னு ஃபிக்ஸ்லாம் பண்ணிட்டோம். பௌர்ணமி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் வந்துட்டு அன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு அங்கே திருப்பரங்குன்றத்தில் இப்படி கிரிவலம்லாம் வருவாங்க, இவ்வளோ கூட்டம் இருக்கும்லாம் எங்களுக்கு தெரியாது. போனோன்னா அவ்வளோ கூட்டம். மொதல் நாள் நைட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. கூட்டம் அவ்வளோ கூட்டம், ஊரே நடந்து போகிற மாதிரி அவ்வளோ கூட்டம் இருக்குது. எங்களால் வெளியே கூட வர முடியல. ஆட்டோ ஃபுல்லாக எல்லாமே பிளாக் ஆகிடுச்சு. தெரிஞ்ச ஆட்டோ மூலமாக யார் மூலமாக தெரிஞ்சு உள்ளே போனால் தான் அவங்க சுற்றி சுற்றி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கார் ஏறு எதுவுமே வரல, ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் நடந்து போயிட்டுருக்குறாங்கன்னு கிரிவலம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம். மண்டபத்துக்கு வந்து பிருந்தா வீட்டிலேருந்து எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம வீட்டிலேருந்து நம்ம ஊர் பக்கம் வந்து எல்லோரும் வந்தாச்சு. அண்ணன், உமா, சௌமி, அத்தை, மாமா எல்லாருமே வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அண்ணன், உமா அவங்களாம் பார்த்திங்கன்னா காரில் வந்துட்டாங்க. மற்றவங்களாம் வந்து வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம், வேனில் தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பிருந்தாவோட நாத்தனார் குறிஞ்சி அவங்களும் ஆஸ்திரேலியாவிலேருந்து திடீர் சர்ப்ரைஸ் விசிட்டாக வந்திருந்தாங்க. எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. மாப்பிள்ளைக்கும் பிருந்தாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் தான் டிக்கெட் போட்டு வர வச்சுருக்குறாங்க இந்த ஃபங்க்ஷனுக்காக. அவங்க மட்டும்தான் இல்லைன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அவளும் வந்துட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவளை பார்த்த உடனே. அப்புறம் எல்லாருமே வந்து மொட்டை எடுக்க கிளம்பிட்டோம். அவன் என்னென்னா ரொம்ப குஷியாக சிரிச்சுக்கிட்டு இருந்தான். தேவாக்கிட்ட தான் கொஞ்சம் பழக்கிக்கிட்டு இருந்தோம், பார்த்து பார்த்து பழகு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் என்னென்னா தேவாக்கிட்ட மொதல் போகிறதுக்கு இது பண்ணான். அதுக்கப்புறம் இது பண்ணி விளையாட்டு காட்டிகிட்டே இருந்தோடனே போயிட்டான். ஏன்னா வந்து கொஞ்சம் பழகணும்ல தேவாட்ட. தேவாட்ட போனோடனே அழுதுகிட்டு இருந்தான். அப்புறம் அது இதுன்னு காட்டி கொஞ்சம் விளையாட்டு காட்டிகிட்டு இருந்தான். ஏன்னா அழுகாமல் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அவன் தான் தேவா தான் சொல்லிட்டு இருந்தான், எல்லாருமா சேர்ந்து இந்த பிள்ளையை இப்போ அழ வைக்க போகிறீங்க, எதுக்கு இந்த பாடுபடுத்துறீங்க, எனக்கு தான் கஷ்டமாக இருக்குது, பிள்ளை அழ போகிறான், என்ன பண்ண போகிறான்னா தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவனும் ஒரே குஷியாக இருந்தான். எல்லாம் வந்திருக்காங்களே அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஆதுக்குட்டியும் ரொம்ப குஷியாக இருந்தான். எல்லாம் புது புது ஆட்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு ஒரே ஜாலியாக இருந்தான். மடியில் உட்கார வைக்கும்போது கூட அழுகலை, கொஞ்சம் ஒரு மாதிரி சினுங்கிக்கிட்டு தான் இருந்தான். மாப்பிள்ளையும் தேவாவும் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. அவன் திமிரக்கூடாது அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை நல்லா இறுக்கி பிடிச்சிட்டாங்க. இவன் இப்போ திரும்புறதை பாட்டோன்னே, ஏம்மா என்னம்மா அழுகுறாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பரவாயில்ல இறுக்கி பிடிச்சிக்கோ, ஒன்றும் பண்ண மாட்டான், சரியாயிடும் அப்படின்னு இருந்தான்.
நான் கரெக்டாக தான் இருக்கேன் இங்கே.
அவனுக்கு பொம்மையெல்லாம் கொடுத்து பார்த்தோம், எதுக்குமே இது பண்ணலை. அப்புறம் பால் பாட்டில் அந்த தண்ணி ஊற்றி அதை கொடுத்த உடனே கொஞ்சம் இது பண்ணான். அப்புறம் எப்படியும் அழ ஆரம்பிச்சிட்டான். எங்களால் அவனை சமாளிக்கவே முடியல. நல்லா இறுக்கி பிடிச்சிட்டாங்க. தேவா ஒரு பக்கமும் மாப்பிள்ளை ஒரு பக்கமும் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க.
எப்படிலாம் ஏமாற்ற வேண்டியது.
அவர் ஏழாவது அவர் ஏழாவது மாதிரி மட்டும் கை.
தாடையை பிடிச்சிங்க, தாடையை.
கண்ணே தாடை
காலை நடுவுல உட்கார வச்சுக்கோங்க.
அடிவாரிக்கா
சரி சரி சரி.
முதல்ல
ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான்.
சரி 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 சரி
காசா ரகம் தெரியாது. அது பத்தி
சரி சரி. ஒன்றும் இல்லைடா.
தலையில அசத்தலாம் கொஞ்சம் நோடியாங்க.
கண்ணே, யார் கண்ணே? தாய் மாமாவா? தாய் மாமா கண்ணே, இரு கண்ணே, மொட்டை முடிஞ்சது கண்ணே.
மொட்டை அப்புறமேல் சாத்தம் காட்டு.
மொட்டை எத்தனை கண்ணே? சரி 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 சரி. யாரு? ஏய் தாய் மாமா, அழ வைக்கிற பாப்பாவை. சரிடா மகு, சரிடா மகு. ஏ
அப்படி எப்போ ஏங்க
சரிடா சரிடா மகு.
ಈ ಸೈಡ್ ಈ ಸೈಡ್ ಬಂದು ಈ ಕುಟ್ಟಿ ಹಂಗೆ ಹಿಡಿದಾರೆ ಹಿಂಗೆ
ஆஹா
முடிஞ்சிச்சு, கொஞ்ச நேரம் தான்.
சரி சரி சரி. ஏய் அப்பாடா அப்பாடா அப்பா ஓடணும் போது. சரி சரி சரி.
சரி சரி, இங்க பாரு, இங்க பாரு.
ஏ மண்டெல்லாம் கலரா இருக்குடா.
அவ தேய்ச்சி தேய்ச்சி குளிப்பாட்டி வச்சிடலாம். அப்படி எப்போ எதுக்கா ஏவா
தலையை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான் காலி போச்சு.
சரி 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 சரி.
இது ஐயர் குடிமிலை நடுவில் மட்டும் கொஞ்சம் போல விடுங்க.
தலை மட்டும் சரி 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 சரி.
Super super super.
கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பார்த்து தொடச்சு பாருங்க கொஞ்சம். அங்கங்க நல்லா தொடச்சிட்டாதான் தெரியும். இல்ல அங்கங்க அப்புறமேல
பாகுபலி. ஐயா ஆச்சா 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 ஆச்சா. ஏய், ஒரு சொட்டு கண்ணீர் வரல.
மொட்டை எடுத்து முடிஞ்சதுலேயே வந்து ரொம்ப அசந்து போயிட்டான், ரொம்ப டயர்டாகிட்டான். என்னமோ ஒரு மாதிரி ஷாக்கில் இருந்த மாதிரி இருந்தான். யார்கிட்டையுமே போகலை, அவங்க அம்மாட்ட மட்டும் தான் இருந்துக்கிட்டே இருந்தான். முடிச்சுட்டு நான் குளிப்பாட்டுறதுக்கிட்ட கூட்டிகிட்டு போன பாருங்க, ஒரே அழுகை பாருங்க. யார் தொட்டாலுமே அழ ஆரம்பிச்சிட்டான்.
இது ஆக்ஷன் சார், இது ஆக்ஷன்.
மோரால் இல்லைண்டா.
ஆதிரனுக்கு எத்தனை மாதம் ஆகுது அதுக்குள்ளே மொட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. ஆதிரனுக்கு வந்து இப்போ 9ஆவது மாதம் நடந்துகிட்ருக்குது. நாங்கள் வந்து 9 இல்லைன்னா 11 அப்போயே நாங்கள் வந்து மொட்டை எடுத்துடுவோம். தெப்பம் போய் அங்கே தண்ணி தெளிச்சிட்டு அப்புறம் மீனுக்கெலாம் பொரியும் போட்டுட்டு அப்படியே அவனுக்கு ஆதிரனுக்கு குளிப்பாட்டுறதுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போயாவது பரவாயில்ல, மொட்டை எடுத்ததாவது. நான் அடுத்தது காது குத்துறது இருக்குது பாருங்கள். அப்போ அழுது அழுக பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் அழுகையே வந்துடுச்சு. பிருந்தாலாம் அழுதுட்டேன், நான்லாம் அழுதுட்டேன்.
வா வா, விழுந்துடாதீங்க.
இவனுக்கு கொஞ்சம், பையனுக்கு கொஞ்சம்.
நான் இதுக்கு பொங்கல் உங்களுக்கு கவர் நான் பார்க்க ஒளிய
பொறி பிடிச்சிருக்கு.
பொறி பிடிக்கும்.
ஆ
வீடு ஃபுல்லா போட்டு வச்சுட்டோம்னு வைங்களேன், பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருப்பான் அவன் பாட்டுக்கு.
ஆ.
ஏண்டா மகனே?
குழந்தைய குளிப்பாட்டுறதுக்காக பிருந்தா கூட்டிகிட்டு போயிட்டேன். நாங்கள் உள்ளே வந்து வருஷத்தட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தோம். தாய்மாமன் சீர் கொண்டு வரணும்ல காது குத்துற போது, அதனால் வந்து வருஷத்தட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தோம். நான் வந்து இங்கே திருப்பரங்குன்றத்தில் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் வாங்கியிருந்தேன். அத்தைகிட்ட சொல்லி அருப்புக்கோட்டையிலேருந்தே வந்து முறுக்கு, மிச்சரு, அப்புறம் அதிரசம், ஸ்வீட்ஸு, ஜாங்கிரி, லட்டு இதெல்லாமே வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க எல்லாமே அத்தை. அப்புறம் பூ கூட அங்கேருந்து தான் கட்டி கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து குழந்தைக்கு வந்து சின்ன ஸ்டார் தோடு தான் நான் வாங்கியிருந்தேன். பிருந்தா வந்து அதுதான் வாங்குங்கம்மா, பெரிய தோடெலாம் வேண்டாம், ஏதாவது கையை இப்படி வச்சு இழுத்துட்டான்னா காது புண்ணாயிடும், அதனால் சின்ன ஒரு ஸ்டார் தோடு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அந்த ஸ்டார் தோடு தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் குழந்தைக்கு, மாப்பிள்ளைக்கு, பிருந்தாக்கு எல்லாத்துக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து வச்சு அது ஒரு தட்டில் வச்சு கொண்டு வந்தோம்.
அவன் சத்து கூட கொள்ளையண்டா.
எல்லாரும் பரண்டா, எல்லாரும் பரண்டா, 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 எல்லாம் பரண்டா, எல்லாரும் பரண்டா, பரண்டா, இல்ல எல்லாரும் பரண்டா, எல்லாரும் பரண்டா.
இல்ல இல்ல இல்ல, அத்தனை போய் ஏத்தண்டா, அத்தனை போய் ஏத்தண்டா.
இங்க எடுத்துக்கணும். இது ஈ சைடு பாரு. இங்க வந்துடா கண்ணா, இங்க தான் குச்சி கொடுத்தாரா? அப்புறம் எங்க
அண்ணா, எங்களுக்கு செயின் போட்டாதான் காது குத்துறதுக்கு வருவோம். இல்ல இல்ல, எங்களுக்கு பிரேஸ்லெட் வேணும், செயின் வேணும். தாய் மாமனை கவனிக்கணும்.
2 நாளுக்கு முன்னாடி பேசும்போதே வந்து மாப்பிள்ளைகிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தான் தேவா, நான் வந்து சும்மாலாம் வரமாட்டேன் பாவா, நான் எனக்கு வந்து கழுத்துக்கு ஒரு 5 பவுன் செயின் போடணும், கைக்கு ஒரு 5 பவுனு பிரேஸ்லெட் போட்டால் தான் நாங்கள் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். 5 பவுன் இல்லை, 5 கிலோ, 5 கிலோ கழுத்துக்கு 5 கிலோ செயின் போடணும், கைக்கு வந்து பிரேஸ்லெட் பார்த்திங்கன்னா 5 கிலோ போட்டால் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். தாய்மாமனுக்கு வந்து கவனிக்கணும், நல்லா பலமாக கவனித்தா தான் வருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை தான் இப்போ வந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதான், அழ ஆரம்பிச்சிட்டேன் ஆதுக்குட்டி. இன்னும் காது குத்தி முடிகிற வரைக்கும் இந்த அழுகை வந்து விடவே இல்லை. ஒரே ஹை பிச்சில் அழுது மட்டும்தான் இருந்தான்.
எல்லாம் வந்தாச்சு. ரே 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 ரே. நம்ம எங்கே டென்ஷன் ஆகாது. தூக்கம் இம்யூனிட்டி பத்தாது.
செல்லம்மா ஆதி ஏண்டி குட்டிமா?
ಒಂದು ನಿಮಿಷ ನಾನು.
என்ன பாருங்க தம்பி, ரெண்டு கையெல்லாம் அணைச்சுங்க. கை கை தம்பி, கை என்ன பாருங்க, அணைச்சுக்கோங்க. கீழே கீழே
முருகன்.
நாங்களாம் ஏன்னு கைத்தட்டி சத்தம் கொடுத்த உடனே அவன் டக்குன்னு அழுகை நிப்பாட்டிட்டு என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த உடனே வந்து ஆசாரி சொன்னார், எல்லோரும் சத்தம் கொடுங்க, அவன் கம்முன்னு இருக்கிறான், சத்தம் கொடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து அவன் காது குத்தி முடிகிற வரைக்குமே வந்து நாங்கள் சவுண்டு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம்.
அம்மா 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 சரியில்லை.
அது பாப்பா நீ என்ன கன்ற தேவா, உன்னை பார்த்தவே வரமாட்டான் ஒரு மாசத்துக்கு. உன்னை பார்த்தவே அழுகுறான் பாரு.
மண்டபத்தில் காது குத்துற ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் அங்கே பக்கத்துலேயே வந்து கருப்பசாமி கோவில் இருக்குது, அங்கே வந்து பொங்கல் வைக்க வந்துட்டோம். மற்றவங்கெல்லாம் வந்து காலையில் டிஃபன் வந்து அங்கே தான் மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் சாப்பிட்டுட்டு இங்கே பொங்கல் வைக்கிறதுக்காக வந்தாச்சு. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கெடா வெட்டு. அவங்க வந்து பிருந்தா அவங்கெல்லாம் வந்து பொங்கல் வச்சிட்ருந்தாங்க. நான் வந்து ஆதிரன் வந்து மடியில் வச்சு தட்டி கொடுத்துட்ருந்தேன். அங்கே வேப்ப மரம் காற்றுக்கு அதுக்கும் நல்லா தூங்கிட்டான். நல்லா அசந்துட்டான் பிள்ளை. மொட்டை எடுத்து காது குத்துனோடனே ரொம்ப அசந்துட்டான். அழுது அழுது பாவம் கண்ணுலேருந்து கண்ணீரே வரல அவனுக்கு. ரொம்ப டயர்டாயிட்டான். நான் மடியில் வச்சு தட்டி கொடுத்தவொடனே நல்லா தூங்கிட்டான் பிள்ளை. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு கெடா வெட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எல்லாருமே மண்டபத்துக்கு போயிட்டோம்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? ஏழை தோழா நமக்காக. அப்படியப்பா
அவருக்கு வயசு
மன்மதன் மாப்பிள்ளை இதெல்லாம் சரி கிடையாது. 5 கிலோ பிரேஸ்லெட்டு.
5 கிலோவா?
அப்படிதான் அம்மா சொன்னாங்க.
10 கிலோன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமா, ரெண்டும் சேர்த்து கழுத்துக்கு ஒரு 5 கிலோ, கைக்கு ஒரு 5 கிலோ, ரெண்டும் சேர்த்து 10 கிலோ. ஏமாத்துறீங்க.
என்ன கண்ண கேட்கறது கேட்குறேன், 10 கிலோவா கேட்பேன்?
ரெண்டும் சேர்த்து 10 கிலோ கேட்டிருக்கிறோம்.
யார்கிட்ட கேட்குற? மாமா கிட்ட தானே கேட்குறேன், கேளு.
கேளு. கைக்கு ஒரு 10 கிலோ, கழுத்துக்கு ஒரு 10 கிலோ.
பொங்கல் வச்சு முடிச்சுட்டு மண்டபத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்தோன்னா கொழுந்தன் ஒய்ஃபு, கொழுந்தன், அப்புறம் வந்து அவங்க பையன் நவீன் எல்லாருமே வந்து இப்போ தான் வந்திருந்தாங்க. அவங்க பெங்களூரில் இருக்காங்க. பெங்களூர்லேருந்து வந்திருந்தாங்க.
நடுவில் இங்கே மேக்கப் வேறு நடக்குது.
ஆயிடுச்சு அதெல்லாம். சரி சரி.
இங்க
ஏய் ஏய்.
நடு நடு விரல்.
நடு பெட்டில் ஆக்கண்டா அப்புறம் கழிச்சு ஆக்கணும் பெட்டு படுவான இந்த கிளையும் கூடாது.
அப்பா அம்மா அப்பா அம்மா.
மத்தியானம் கெடா விருந்து சாப்பாடு தான். என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா, சிக்கன் 65, அப்புறம் வந்து மீன் குழம்பு, மீன் ரோஸ்ட்டு, அப்புறம் வந்து வெஜிடேரியன் தனியாக சாப்பாடு வச்சுருந்தாங்க. வெஜ்ஜு சாப்பாடு எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு லஞ்சு மத்தியானம்.
அதனால்.
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அருப்புக்கோட்டையிலேருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து 5 மணிக்கு கிளம்பிட்டாங்க. பிருந்தா அவங்கெல்லாம் வந்து ஒரு 6:30 போல் கிளம்புனாங்க. நாங்கள் வந்து 8 மணிக்கு தான் எங்களுக்கு வந்து மாட்டுத்தமிழ்லேருந்து பஸ்ஸு. நாங்கள் அதனால் 7 மணிக்கெலாம் நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த விலாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.